குரூப் நாங்க குரூப் நாங்க காட்டுறேன், குரூப் நாங்க காட்டுறேன், குரூப் நாங்க காட்டுறேன். ஒவ்வொரு படம் குரூப் நாங்க காட்டுறேன், ஒவ்வொரு படம் நாங்க காட்டுறேன். ஒவ்வொரு படத்துக்கும் அஞ்சு அஞ்சு பத்து ஆறு நான் ஒவ்வொரு தேட்டர் நான் காட்டுறேன் காட்டுறேன். தேட்டருக்கு போய் நான் கொடுத்து செலவு பண்றேன், நான் செலவு பண்றேன். எது வரணும்? அவசியமா? எது கூட்டம்? அண்ணன் பாக்கு, அண்ணன் பாக்கணும் ஒரு ஆசை, அண்ணன் ஒரு ஆசை. எனக்கு ஏன் ஏன் நீ
அவன் அவன் அப்பா அம்மா காலில் அப்பா அம்மா அப்பா அம்மா காலில் விழுவ கூட அவன் அவன் தயங்குவாங்க. போயிட்டு அவர் காலில் வீந்து பிறல்றோன்னு என்னங்க காரணம்? அவரை பார்த்து பார்த்து வளர்ந்த பசங்க எல்லாம் அவன் அவன் சேலம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருப்பத்தூர் அங்க இருந்து வந்திருக்காங்க. அவன் என்ன பண்ண அவசியம்? அவன் சரக்கு அடிச்சுட்டு கறி வாங்கி அடிச்சு விடுவோம், வீட்டுல படுத்து தூங்கிருப்பாங்க. எதுக்கு இவ்வளவு தூரம் வந்து இங்கெல்லாம்? நான் காவல்துறையை தப்பே சொல்ல, காவல்துறை எங்க வேலை செய்யறாங்க. மாவட்ட தலைவரை நான் கேட்கிறேன், சேலம் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், நெல்லை மாவட்டம், இருக்கிற மாவட்டம் எல்லாத்தையும் நான் கேட்கிறேன். எதனால நீங்க வந்து கை பாஸ் எது கொடுக்குற? பாஸ் நீ எது கொடுக்குற? இத்தனை பாஸ் நீ கொடுத்துருக்க, இவ்வளவு பாஸ் கொடுத்துருக்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் பாஸ் வச்சு நிக்கிறான். நீ பாஸ் எதுக்கு நீ கொடுக்குற? பாஸ் நீ கொடுக்க கூடாது. லாஸ்டா ஒன்னு சொல்லி, கதவு உடைக்கப்படும், கதவு உடைக்கப்படும், மேல ஏறப்படும், அது அது எது ரூல்ஸ் மீறப்படும். ஆனா மாவட்ட தலைவர் டிக்கெட் வாங்கி அவர் குந்தாப்புல உட்காந்துட்டாங்க எல்லா மாவட்ட தலைவரும். நாங்க இங்க தெரியாது, அவங்க உள்ள ஜாலியா இருக்காங்க, நாங்க இங்க கிடக்குறோம், எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டே ஓடிக்கிட்டு. எங்க சோறு தின்னங்க, சோறு தின்னங்க, இப்போ வரைக்கும் சோறு தின்னங்க. ஆளே இல்ல. விஜய்க்கு ரசிகர் இருக்கு, அஜித் ரசிகர் இருக்கு, சிம்பு ரசிகர், எல்லாத்துக்கும் ஃபேன்ஸ் இருக்கு. அவன் அந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்காக தான் ரொம்ப வெயிட் பண்றான். பாட்டும் ஆடியோ லான்ச். இப்போ இப்போ நீங்க உள்ள உள்ள அடுத்த படத்துக்கு இப்போ இந்த குறிப்பிட்ட மாவட்டம் அஞ்சரை மாவட்டம் உள்ள போல பஸ் வரலன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அடுத்த படத்துக்கு வராது. நீங்க போடுங்க, நீங்க யூடியூப்ல என்னென்ன ரீல்ஸ் எவ்வளவு உங்களுக்கு டெவலப் பண்ண ரீச் ஆக முடியும் நீங்க போடுங்க. அடுத்த படத்துக்கு கள்ளக்குறிச்சில இருந்து பஸ் கிளம்பாது, சேலத்துல இருந்து பஸ் கிளம்பாது, நெல்லையில இருந்து பஸ் வராது, திருப்பத்தூர் எந்தெந்த மாவட்டம் இருக்காங்க இந்த பஸ்ஸே வராது. இப்போ இது யார் ஸ்டெப் எடுக்கணும்? மாவட்ட தலைவர் அவர் தான் டிக்கெட் கொடுக்குறாரு. இத்தனை டிக்கெட் கொடுத்து நீங்க வாங்கன்னு உள்ள வர வச்சுட்டு அவர் மட்டும் உள்ள குந்திராமல உட்காந்துக்கிட்டா இப்ப இத்தனை பேர் டிக்கெட் வச்சுக்கிட்டு கேள்விக்குறியா இருக்குல்ல, இத்தனை பேர்த்தோட உரியது. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க. அங்க எவ்வளவு பேர் நிக்கிறோம்னு தெரியுமா? இப்போ இந்த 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 ஆதங்கம் வந்து நான் இதோட இப்போ நாளை வச்சு பேட்டி கொடுக்குறேன். நான் எப்பயுமே ஆடியோ வச்சு முடிச்சுட்டு முடிச்சுட்டு பதினொன்றரை மணிக்கு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு நான் எல்லா சேனலும் பேட்டி கொடுப்பேன். தலைவர் எப்படி பேசினாரு, எப்படி பேசினாரு, என்ன பேசினாரு, அவ்வளவு நான் ஒரு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுப்பேன். ஆனா என்னை உள்ளே உள்ள
உள்ளே விட மாட்டேங்க என்ன தலை?
எட்டு ஒன்பது வருஷமா நான் வந்து எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது வருஷமா நான் வந்து Dhanush ஃபேன்ஸுக்காக மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஒவ்வொரு ஆடியன்ஸும் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
பாச வச்சுட்டே உள்ள விட மாட்டேங்க என்ன தலை?
ஆனா என்னையே நீ உள்ள உள்ளங்கும் போது நீ எதுக்கு நீ மாவட்ட தலைவர் தொண்டர்?
தொண்டை ஐயா, பாச எங்களுக்கும் பாஸ் இருக்கு, நாங்களும் பாஸ் வச்சிருக்கோம்.
ஆ அததான் சொல்றேன். நீங்க அதை தான் நாங்க கேட்கிறோம்.
பாஸ் இல்ல எங்களையா உள்ள விடனா என்ன பாக்குறீங்க?
நாங்க கோல்டு இரு நாங்க கோல்டு விஐபி எல்லாம் நாங்க கேட்கலங்க. சாதாரண சில்வர் டிக்கெட் தான் பசங்களுக்கு, சாதாரண சில்வர் டிக்கெட் தான் நாங்க கேட்டது. சில்வர் டிக்கெட் கொடுத்தோம் நீ உள்ள உள்ளனா சரி இருக்க
நின்னுட்டு கூட பாக்கலாம். டிக்கெட் உள்ள விடுங்க.
வா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ இங்க இத்தனை பேர் இருக்காங்க. இத்தனை பேர் எனக்கு தெரிஞ்ச எல்லாம் பழைய ஆளுங்க தான். எல்லாம் ஏழு எட்டு வருஷமா வந்துட்டு இருக்கோம் தான். அப்போ உள்ள இருக்கவங்க பழைய ஆளா? சரி, உள்ள இருக்கவங்க புது ஆளா? நான் கேக்குறது என்ன?